எலும்பு துண்டறிய வேண்டியதில்லை, பீத்தல் செருப்புக்கு பல்லளிக்கக்கூடியவர்கள் இந்த மூவரும். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. டாக்டர் அர்ஜுனாவும் சாவச்சேரி பிரச்சனையும் கனடாவில் இருக்கிற அரசியலும் தமிழ் குமுகாய அரசியலும் தமிழ் தேசியம் இப்படி ஒரு சாம்பாராண்டை பாப்பம். மெயினாக வந்து சாவச்சேரி தான் இதுக்கு தலைப்பு. அப்போ என்னென்னு சொல்லி சொன்னால், நான் கனவேர் இது ஒரு ஆய்வு செய்து வெளியிடுவினம்னு பார்த்தேன். ஒரு பக்கச்சார்பு இல்லாமல் ஆய்வு செய்து வெளியிடுவினம்னு பார்த்தேன்னா நான் ஒரு தரம் வெளியிடல. அதனால் ஏன்னா நான் வந்து அங்கே கிரவுண்டில் இல்லை, அந்த நிலத்தில் இல்லை. அதனால் சில இப்போ நாங்கள் உண்மையாக யார் என்ன செய்தான்னு சொல்லி நேரில் போடுறதும் வேறு, நாங்கள் என்ன ஒரு காணொலியால் பார்க்குற விஷயங்களும் வேறு. அப்போ நான் முதல் உங்களுக்கு இதொன்று சொல்லிக்கொள்கிறேன். அர்ஜுனான்றது யாருன்னு தெரியாது எனக்கு. இந்த டாக்டர் மேர் கமலாவோ அல்லது செந்தூரனோ எனக்கு யாருன்னு தெரியாது. டாக்டர் சத்தியமூர்த்தி போன்ற ஆட்களில் எனக்கு நல்ல மரியாதை இருந்தது. அதே மாதிரி முள்ளிவாய்க்கால் மருத்துவர் எனப்படும் ஐயா வரதன் இங்கே தான் இருக்கிறார், வரதராஜா துர்ராஜான்னு சொல்லி. அவர் என்ன கேட்டாலும் வந்து நான் இலவசமாக போய் செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், அவர் எங்களோட மக்கள் பெரும் இன்னல் மக்களில் இருக்கும்போது முள்ளிவாய்க்கால் வரையும் வந்து ஒரு மருத்துவம் செய்த ஒரு ஆள். அதை வேற வந்து நாங்கள் உண்மையாக அவர் செய்த அந்த ஈகத்துக்கு இணையாக நாங்கள் ஒன்றும் செய்யலை. அதை ரெண்டா உயிரை பணையம் வச்சு செய்திருக்கிறார். அந்த வகையில் வந்து ஐயா வந்து ஒரு இப்போ இனப்படுகொலை சம்பந்தமான ஒரு நூலை வெளியிட்டவர். அது நிறைய மக்கள் எல்லாம் பங்கு பெற்றிருந்தவர். நானும் போயிருந்தேன். நம்ம அவருடைய அழைப்பின் பேரில் பல உதவிகள் அவருக்கு செய்திருந்தேன். அப்படித்தான் நான் டாக்டர் சத்தியமூர்த்தியும் பார்த்தேன். ஆனால் வந்து அது பிள்ளையா போயிடுச்சு. அந்த வகையில் மக்களை இப்போ சாவச்சேரி விஷயத்துக்கு வருவோம். டாக்டர் அர்ஜுனா வந்து பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி கொண்டு போனார். அடுக்கி கொண்டு போகும்போது அந்த இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோர்ட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒன்று வந்து அரச தரப்பு வழக்கறிஞரும் போலீஸும் வந்து நீங்கள் குற்றவாளி என்று சொல்லி நிரூபிக்கணும். அப்படி இல்லை, குற்றஞ்சாட்டப்பட்டவர் வந்து நான் குற்றவாளி என ஒப்புக்கொள்ளணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கணவர் கேட்கலாம், அர்ஜுனாட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படி இப்படி என்று. ஆதாரத்துக்கு ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். இப்போ முதலாவது வருவோம் வந்து டாக்டர் கமலா ஜகு என்று சொல்லி, நான் நினைக்கிறேன் அவருக்கு ஜெகதீஸ்வரன் ஏதோ பேரும் போல இருக்கும், ஜகு என்று சொல்கிறாங்க எல்லாரும். அப்போ கமலான்றோ வந்து அவ ஏர்லியாக வீட்டை போகிறா. மற்றது அர்ஜுனா வந்து பார்க்குறாருன்னு போட்டு காரை அங்கே விட்டு போட்டான். ஒரு ஓட்டோவில் ஏறி ப்ரைவேட் கிளினிக்கு போகிறாவாம். பிறகு இரவு 7 மணிக்கு வந்து கார் எடுத்துகிட்டு போகிறான். அந்த குற்றச்சாட்டுக்கு அவள் வந்து பதில் சொல்லல. அவள் என்ன சொல்கிறான் அதுக்கு, இவர் வந்து டாக்டர் அர்ஜுனா வந்து அந்த குவார்ட்டர்ஸில் இருந்த ஆக்களை வெளியில் திரட்டி போட்டு தான் இருந்துட்டார் அவ சொல்கிறான். அப்போ இது நீ ஏன் அவர் வடக்கால வாரான்னு கேட்டால் அவர் தெற்கால போகிறாருன்ற மாதிரி ஒரு பழமொழி அன்று சொல்கிறான். அடுத்தது வந்து இவரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் டாக்டர் செந்தூரன் என்ற ஒரு ஆள் வாரார். சரியும், அவர் வந்து இந்த விஷயத்தில் முக்கியமான ஆள் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த குற்றங்களுக்கு எல்லாம் வந்து குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கிற ஒரு ஆளாக அவரை நாங்கள் வடிவாக பார்க்கலாம். அவர் வந்து முதல் ஒரு அப்பாவித்தனமாக தொடங்குறார். நான் வந்து ஒரு கருப்பு, உங்களுக்கு கருப்பாக்கள் சொன்னால் எடுபடுமோ தெரியல. அர்ஜுனாவை ஒரு மரமுமா சாடுறார், வெள்ளையும் சுள்ளையுமா இருந்தால் தான் உங்களுக்கு சரி வருமோ என்று தொடங்குறார். அப்போ அவருக்கு தன்னுடைய மனசுக்குள்ளேயே வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு தாழ்வு மனப்பான்மை. அப்போ அப்படியான ஒரு ஆள் வந்து தன் தரப்பு நியாயத்தை வந்து அதாவது ஒரு கான்ஃபிடென்ட்டாக, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக வந்து கதைப்பாருன்றதுல பெரிய ஒரு கேள்விக்குறி எனக்கு முதலே இருந்தது. ஆனால் வந்து அவர் ஒரு பின்னு காய்ச்ச நல்ல விஷயம். அது வந்து நாங்கள் இந்த கருப்புன்ற விஷயத்துக்கு பிரபாகரன், அது தலைவர் பிரபாகரனுக்கு முதல், கிறிஸ்துவுக்கு முதல், கிறிஸ்துவுக்கு பின் மாதிரி இந்த கருப்புன்ற விஷயத்தை வந்து தலைவர் பிரபாகரனுக்கு முதல், தலைவர் பிரபாகரனுக்கு பிறகு தான் பார்க்கணும். ஏன்னு சொல்லி சொன்னால் தமிழ் சமுதாயத்தில் வந்து தலைவர் வந்த பிறகு தான் வந்து இந்த அதாவது யாருக்கு திறமை இருக்கோ அவனை வந்து முன்னுக்கு விட்டு தான் விடுதலை புலிகள் வந்து ஒரு பெரிய உலகத்திலேயே ஒரு எல்லாரும் திரும்பி பார்க்குற பென்டகோன் என அழைக்கப்படும் எங்களோட பக்கத்து நாடு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இராணுவ வல்லுநர்கள் 1000 PhD doctorate வச்சிருக்கிறவனுங்கள் எல்லாம் வந்து தலைவர் பிரபாகரனை எழும்பி நின்று பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்தவர். அந்த அளவுக்கு வந்து அந்த மனுஷன் வந்து பெரிய நாலேஜாக இருந்தார். அவர் வந்து இந்த கருப்புன்றதை வேறையாக பார்க்குறார். அதை நான் இன்னொரு விஷயத்தில் நான் பார்க்குறேன். கருப்புன்றதை அவர் உயர்வாக தான் பார்க்குறார். ஆனால் சயன் செல்லத்துரை போன்ற பெரிய எழுத்தாளர்கள்லாம் வந்து இந்த யாழ்ப்பாண சமூகத்தில் வந்து கருப்புன்ற பிரச்சனையால் ஒரு முதிர்கன்னிகள் எல்லாம் பேர் கல்யாணம் முடிக்காமல் எல்லாம் அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சொல்லினோம். அப்போ அந்த விஷயத்தை இப்போதைக்கு நிறுத்தி போட்டு அவர் சொல்கிறத பார்ப்போம். அப்போ இவர் செந்தூரன், டாக்டர் செந்தூரன் என்றவர் வந்து ஒரு முக்கியமான ஆள் இதுக்குள்ள. அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், ஒரு பிரச்சனையில நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் எப்படி அந்த குற்ற ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறார். அவர் என்ன முதல் சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், இந்த சவத்தை வச்சு பிணத்தை வச்சு பணம் வாங்குற விஷயம் வந்து உண்மை.
என்று சொல்லி சொல்கிறார். அதை ஒப்புக்கொள்கிறார். அது 2015ஆம் ஆண்டுலேருந்து நடக்குதுன்னு சொல்கிறார். ரெண்டாவது விஷயம் சொல்கிறார், ரெண்டாவது ஒப்புதல் வாக்குமூலம் சொல்கிறார் என்னன்னு சொல்லி சொன்னால், டாக்டர்ஸ் எல்லாம் வந்து மரியாதை ஈனமாக தான் மற்றாக்களை நடத்துறது, அது வந்து எல்லா மருத்துவர்களும் திருந்தோணும், அப்போ எல்லாருலேயும் பிழை இருக்குன்னு சொல்லி சொல்கிறார். இன்னும் ஒரு வாக்குமூலம் சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், இந்த மருத்துவர் பற்றாக்குறை இருக்குது. கண்மணி செந்தூரண்டிய முதல் முடிப்போம். என்னென்னு சொன்னால், செந்தூரன் வந்து ஒரு பேச தெரியாமல் பேசி தனக்கு எதிராகவே ஆக்களை கிளந்து, அதாவது கோவப்படுற மாதிரி செய்கிறாருன்னு சொன்னால், ஃபேஸ்புக் போராளிகள் மற்ற மற்ற சில யூடியூப் சில ஆட்களை எல்லாம் வந்து சாடுறார். அப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டா வந்து எங்களுக்கு சார்பு ஆட்களை எடுக்கணும்னு சொல்லி சொன்னால், அவையில உள்ள பிழை இருந்தாலும் அல்லது அவையில் எங்களுக்கு எதிராக போயிருந்தாலும் அவையில வந்து ஒரு தாழ்மையாக தான் கேட்கணும். ஆனால் அப்படி தான் தொடங்குறார். ஆனால் வந்து ஆள் உடனே வந்து தன்னை இழந்து எல்லாரோடையும் சண்டை போகிற ஒரு இதொண்டு வருது. இன்னும் ஒரு மருத்துவர், அவர்கிட்ட பேர் எனக்கு கூட நான் வாயில் வர இல்லை, ரொபினோ இன்னொரு மருத்துவர் வந்து அவர் இந்த இளம் பொடிகளை எல்லாம் வந்து சாடுறார். நீங்கள் காதலிச்சு போட்டு அவைகளுக்கு புள்ள கொடுத்து போட்டு அவைகளை கொண்டு வந்து இங்கே கருக்கலப்பு செய்கிறதெல்லாம் நாங்களாம் இனி வாங்கடா பார்ப்போம்ன்ற மாதிரி அவர் அடுத்தவர் முகநூலில் போடுறாரு. அப்போ இதை இவ்வளவு பிரச்சனை பாருங்க, இவ்வளவு பெரிய பாரதூரமான அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அதாவது வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை வந்து மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனாவோட ஆட்கள் பின்னுக்கு நிற்கிறது என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களை தேடி வர்றேன்னு சொல்லி சொன்னால், அதாவது நோயாளர்களுக்காக மருத்துவமனையே தவிர மருத்துவமனைக்காக நோயாளர் இல்லை. அந்த விஷயத்தை நாங்கள் வடிவா தெளிவுபடுத்திக் கொள்ளணும். என்னென்னு சொன்னால், மக்களுக்காக அரசியலே தவிர அரசியலுக்காக மக்கள் இல்லை, அரசியல்வாதிகளுக்காக மக்கள் இல்லை. அது மாதிரி தான் நாம் பார்க்கணும் மக்களை. மற்றது இதை வந்து அடிப்படையில இருந்து ஒரு பார்ப்போம். இதில் வந்து முதல் முதல் இதுக்குள்ள டக்ளஸ் தேவானந்தா வாரார் இந்த மருத்துவமனைக்குள்ள. அவர் வந்து எல்லாம் பார்த்துட்டு நான் கேட்டுட்டு அர்ஜுனாட்ட கேட்டு போட்டு நீங்கள் அந்த காணொளி பார்த்துருப்பீங்க போகிறேன். அவரை பார்த்தேன்னு சொல்லி சொன்னால், அந்த நிமிர்வு என்று சொல்லி ஒரு இணையதளத்தில் அவையில் பேசினோம் பாருங்க. யாழ்ப்பாணத்தின் உண்மையாக ஒரு கிட்டத்தட்ட மனச்சாட்சி என்று சொல்லி சொல்லலாம், அல்லது கண்ணாடி என்று சொல்லலாம். அப்படியான வீடியோக்கள் நிமிர்வு என்ற ஒரு யூடியூப் தளத்தில் வருது. நல்ல விஷயங்கள் போடுவினோம். அப்போ அவையில் என்ன சொல்லினோம் என்று சொல்லி சொன்னால், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொட்டிலே மாட்டி புள்ளியங்கிள்ற புள்ளியங்கிள்ளி விட்டு அலை பண்ணுற வேலையை தான் பார்த்துருக்காரு. ஏனென்று சொல்லி சொன்னால், டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கட்சிக்காரர் வந்து இந்த அந்த அர்ஜுனாவுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கு கடையில எல்லாம் பூட்டுங்க பூட்டுங்கன்னு சொல்லி EPDP சொல்லியிருக்கணும்னு சொல்லி அவையில் சொல்லினோம். அதனால தான் நான் மக்களை முதலே சொன்னால், நாங்கள் கிரவுண்டில் இல்லாமல் வந்து ஒரு விஷயத்தை ஆராய ஒழிக்கிடக்கூடாது, இருக்கிற தரவுகளை வச்சு போட்டு நான் கதைப்போம். அதே நேரம் வந்து டக்ளஸ் தேவானந்தா வந்து ஒரு கேபினட் தரத்திலான ஒரு அமைச்சர், அவர் ஒரு கடல் தொழில் அமைச்சர். அவருக்கு அந்த நேரத்தில் போய் பார்த்துட்டு இருக்கிற பிரச்சனையை வந்து உடனேயே ரணில் விக்ரமசிங்க, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு அழைச்சி இது ஒரு உடனேயே ஒரு அவசர குழு ஒன்றை அமைச்சு தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆனால் அவர் அப்படி செய்யலை. அவர் வேறு அதுக்கு மாறா என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், அவருக்கு அந்த ஆட்களையும் யாரு இந்த கள்ளக்கூட்டம் இருக்குல்ல அவையிலையும் வந்து கூப்பிட்டு காய்ச்சி போட்டு அர்ஜுனாவையும் தனியாக காய்ச்சி போட்டு அர்ஜுனாவுக்கு ஒரு வேறு வாக்குமூலம் கொடுக்குறார். இவர் 3 வேடம் போடுறார் இதில் ஐயா டக்ளஸ் தேவானந்தா. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மக்களை எல்லாம் இதாண்டி கையாளுறார் மக்களை. அப்போ பிறகு அர்ஜுனாக்கும் உறுதிமொழி கொடுக்குறார் நீதான் என்று சொல்லி. அதே நேரம் மற்ற ஆட்களுக்கும் போய் சொல்கிறேன், உங்களை விட மாட்டோம், நீங்களாம் இதுக்குள்ளே என்று சொல்லி சொல்கிறார். இந்த ஜேசீலன் என்று சொல்லி ஒரு ஆளுடைய காணொலியை பாருங்க. அவற்றை காணொலி வந்து இதில் டிக்டாக்ல எல்லாம் இருக்குது. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஒரு ஆஸ்தான ஆள் தான் அவர். அவர் அதில் அமைச்சர் திருப்பி அர்ஜுனாவை கொண்டு வருவார் கொண்டு வருவார் என்று அடிக்கடி கூவி கொண்டிருப்பார். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ஒரு அந்த யாழ்ப்பாணத்தில் நீங்கள் முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் 80களில் வந்து வைர மாளிகை வைர மாளிகை என்று சொல்லி ஒரு கத்தி கொண்டு திருவார்ல, வைர மாளிகை நகைக்கடைக்கு விளம்பரம். அது மாதிரி இவர் ஜெயசீலன் என்றவர் வந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நல்ல ஒரு விளம்பரம் கொடுக்குற ஒரு ஆளாக இருப்பார். அவர் சொல்லுவார், இது வெளியில எல்லாம் சொல்ல இல்லாத எல்லாத்தையும் சொல்லிடலாம், டக்ளஸ் தேவானந்தா திருப்பி கொண்டு வர போறார் என்று சொல்லி சொல்லுவார். அப்போ இதில் வந்து அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வந்து 3 வேடம் போட்டிருக்கிறார். ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அவரை கவனமாக கவனிக்கணும் என்று சொல்லி சொன்னால், அவருக்கு நாங்கள் சும்மா எடுத்தெறிஞ்சு அவரை அப்படி இப்படி எல்லாம் வெளிநாட்டு மக்கள் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற மாதிரி பேசக்கூடாது. அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அப்போ அவருக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் வந்து நான் அங்கே ஊருக்கு போய் பார்க்கைகள் எல்லாம் வந்து அவர்கள் எதுவும் பிரச்சனைன்னா டக்ளஸ் தேவானந்தாக போகிறார்கள். அது நல்ல விஷயம். என்றால் அவர் அப்படி ஒரு ஆள் இருக்கிறது. ஏன்னா கூட்டமைப்பு வந்து நடுத்தர மக்களோ அல்லது கீழ்த்தட்டு மக்களை வந்து இருந்து அவர்களோட கதைக்கிறதுக்கு அவை ரெடி இல்லை. அவைகளுடைய இயலாமையால் அந்த வாக்கு வங்கி வந்து டக்ளஸ் தேவானந்தாக போகுது. அவர் வந்து கிட்டத்தட்ட இரவு 9-10 மணி மட்டும் பார்க்குறார். மக்கள் எல்லாம் சொல்லி நம்ம அங்கே ஊரில் வந்து நான் நேர நின்று கேட்டபோது சொல்லினோம், அவர் வந்து வாங்கலாம் படுக்கிறதாம், ஒரு சுமார் டிஷர்ட் ஒன்று போட்டுக்கொண்டு திரிவார் வேட்டியோடு என்று சொல்லி. கூட்டமைப்புக்காரர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவை மாட மாளிகை கோட கோபுரம் அவைகளுடைய அந்த வாகனங்கள் போகிற போக்கியை பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு தரம் போயிடாது. அப்போ ஒரு சாமானியன்ற அரசியல்வாதியாக டக்ளஸ் தேவானந்தா வாரார். ஆனால் வந்து அவர் இந்த சாமானியருக்கு உண்மையா இல்லை என்று தான் நான் இந்த முதல் சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால் அவர் இந்த பிரச்சனையை உண்மையிலே தீர்க்கணுமெண்டா சாவகச்சேரி மக்களுக்காக தீர்த்து தன்னுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கலாம். ஆனால் வந்து அதை புலவிட்டுட்டார். அவர் வந்து இதை வந்து முத்தரப்பு அரசியலாக ஒரு கையாண்டுட்டார். இதே நேரம் இன்னொரு விஷயத்தை நம்ம வடிவாக பார்க்கணும் என்னன்னு சொன்னால் தமிழ் மக்களுக்கு ஒரு தலைமை இல்லை. இப்போ ஒரு தலைவர் தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் நமக்கு இருந்தார். அது இப்போ 2009ஓட மௌனிக்கப்பட்டது. அந்த விஷயம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்னென்னு சொன்னால் தமிழ் தேசியத்துக்காக நலனுக்காண்டி நாங்கள் வந்து சில அரசியல் தலைமைகளை அல்லது அரசியலுக்கு அப்பாற்பட்ட தலைமைகளை இப்போ உதாரணமாக வந்து தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேசிய பேரியக்கம் என்று சொல்லி இருக்குது. அதுக்கு தலைவராக வந்து ஐயா பி மணியரசன் இருக்கிறார். அவர் வந்து தமிழ் தேசிய கருத்துக்களை வந்து கிட்டத்தட்ட 90ஆம் ஆண்டுகள்லேருந்து செய்து வாரார். அவர் வந்து பல நல்ல விஷயங்களை எல்லாம் செய்திருக்கிறார். இப்போ காவேரி தண்ணியை வந்து மீட்கிறது, தெய்வ தமிழ் பேரவை என்று சொல்லி தமிழர்களுக்கு ஆன்மீக வழிபாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை கதைக்கிறார், அரசியல் பிரச்சனையை கதைக்கிறார். திமுகவோட நின்று எதிர்த்து சண்டை பிடிப்பார், அதிமுகவோட எடுத்து சண்டை பிடிப்பார், பாஜகவோட சண்டை பிடிப்பார். ஆனால் மக்கள் வந்து அவர் சொன்னால் கேட்பினம். அப்படி ஒரு தலைமை வந்து எங்களுக்கு இலங்கையில் வேணும் கட்டாயம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சிவில் சமூகம் என்று சொல்லி இருந்தது. அதில் ஐயா வேலன் சாமிகள், மற்றது தென் தமிழீழத்திலிருந்து அண்ணாச்சி சீலன், இப்படி போன்றவையெல்லாம் இருந்தது நீங்கள். ஆனால் இந்த விஷயத்தில் அவையில் வேறும் வெளியில் வரையில ஏனென்று எனக்கு தெரியல. அப்போ அப்படி ஒரு ஆட்கள் வந்து கையாளுறா நல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா டக்ளஸ் தேவானந்தா இந்த மக்களை வந்து தனக்கு ஆதரவாக கையாண்டு போட்டு கீழே இறக்கி விட்டு போட்டு போயிட்டார். அதே மாதிரி அங்கேயன் ராமநாதனும் இதே வேலையை செய்து போட்டு போயிட்டார். அதே மாதிரி இவர் ஸ்ரீதரன் எம்பி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் அடுத்த படுகள்ல அவர் வந்து இப்படி பார்லிமெண்ட்லேயும் காய்ச்சி போட்டு பிறகு அங்கே சுகாதாரத்துறை அமைச்சர் ரமேஷ் பத்திரன யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது அப்படி ஒரு பிரச்சனை இல்லை, அங்கே சாவச்சேரியோட பிரச்சனை இல்லை என்று சொல்லியும் பேசி போட்டு விட்டுட்டார். தர்மலிங்கம் சித்தார்த்தர் அவர் ஆகலும் அதில் படுகள்ல அவர் சாவச்சேரியோட பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லை, நாங்கள் அவையில் அந்த சாவச்சேரி மக்கள் அதை ஊதி பெருப்பிச்சு போட்டினமண்ட மாதிரி திறந்த வழி கூட்டத்தில் சொல்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த புதுவை ரத்தினத்தில் சொல்லுவார், எலும்பு துண்டறிய வேண்டியதில்லை, பீத்தல் செருப்புக்கே பல்லளிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி. அப்போ அப்படி ஒரு ரமேஷ் பத்திரன என்ற ஒரு சுகாதார அமைச்சரை வந்து அவரை வந்து தேவையில்லாத கதையில் உண்டு அப்பா வந்து நல்லவர், அது இதுன்னு சொல்லி அவரை கிட்டத்தட்ட நாக்கால நக்குற மாதிரி இவன் பாவி தச்சமேன் இது வெளியில நடந்த கூட்டம் பூட்டினாரே என்று சொல்லி சொன்னால் காலையை போய் நக்கியிருப்பா. அப்படி அட்டியனமாக இருந்தது ஆங்கிலத்தில் அவர் பேசின பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதாவது உணர்ச்சி கவிஞர் காசியானந்தனையா சொல்லுவார், பணிவு வேறு குனிவு வேறுண்டு. ஒரு அமைச்சர் அல்லது அவர் வகிக்கிற பதவிக்கு மரியாதை கொடுக்குறன்றது வேறு. ஆனால் அவரையே வந்து காலில் விழுந்து கும்பிட்டு அவருக்கு சரணாகதி அடைகிற மாதிரி அது எந்த ஆட்கள் நடந்து கொண்டாலும் வந்து அது ஒரு அற்றுவருப்பு மிக்கதாக இருந்தது பார்க்க. அப்போ அந்த கூட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த 3 பேரும் யாரு, அங்கயன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், இவர் என்ன நம்முடைய அண்ணாச்சி ஸ்ரீதரனுக்கு வந்து நீங்கள் அவரை கவனமாக பார்க்கணும். என்னன்னு சொன்னால் 2009ஆம் ஆண்டு அவர் எவ்வளோ சொத்து வச்சிருந்தாரோ இன்றைக்கு எவ்வளோ சொத்து வச்சிருந்தார் பாருங்க. இப்போ ஒரு 10 தலைமுறை அவர்கிட்ட 10 தலைமுறை படுத்திருந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து வச்சிருக்கார். அப்போ இது எப்படி வந்தது மக்கள்? இதையெல்லாம் வந்து புலம்பெயர்ந்த மக்கள் ஒரு நாங்கள் அறிவார்ந்த ஒரு கூட்டு குழு ஒன்றை போட்டு கூடி யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சிவில் சமூகத்தோட வந்து நாங்கள் ஒத்துழைச்சி வேலை செய்யணும். அல்லது வந்து எங்களோட மக்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கயன் ராமநாதனும் தமிழ் கூட்டமைப்பும் டக்ளஸ் தேவானந்தாவும் எடுப்பார் கைப்புள்ள போலே எடுத்து போட்டு தங்களுக்கு பாவிச்சு போட்டு ஒரு ஊத்த துணியை துடைச்சி போட்டு எறிகிற மாதிரி எறிஞ்சு போட்டு போயிருக்கணும். அப்போ எங்களுடைய நாங்கள் ஒரு இங்கே இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் தங்களுடைய தாயகம் வந்து அது முக்கியமாக நாங்கள் பார்க்கப்பட வேண்டியது. நாங்கள் ஒரு பின்தளமாக கூடி இருக்கலாம், ஆனால் ஒரு முன் தளம் ஒன்று இருக்குன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் ஒரு பின்தளம் இருக்கணும். பின்தளம் இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இங்கே நிறைய அதாவது ஃபேக்கல்ட்டி சம்பந்தமான, அதாவது பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட நிறைய ஒரு அறிவார்ந்த அந்தந்த துறையில் முன்னிக்கக்கூடிய அவ்வளோ பேரும் நாம் இருக்கிறோம். அவைகள் எல்லாம் வந்து இவைகளுக்கு ஆலோசனை சொல்கிற மாதிரி ஒரு இனி இல்லைன்ற ஒரு தெளிந்த நீரோடை போன்ற ஒரு அமைப்பு முறையை வந்து நாங்கள் ஊரில் உருவாக்கலாம். ஆனால் நாங்கள் அதை செய்யலை. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுக்கு தவறுறோம். அப்போ இதில் எங்கே நாங்கள் தவறு இழைத்தோம் என்று நாங்கள் பார்க்கணும் மக்களை. வாழ்தல் இனிது. நன்றி, வணக்கம் மக்களே. நான் என்னுடைய மனதில் எழுந்த கருத்தை தான் சொன்னான். யாருக்காவது அது மனத்தாக்கமாக இருந்தால் அல்லது நான் தவறுதலாக ஏதாவது கருத்து சொல்லியிருந்தால் வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், உள்வாங்கி கொண்டு பயணிப்போம் மக்களே. வணக்கம். இதில் வந்து ஒரு பெரிய பங்கு வந்து சுமந்திரனுக்கு இருக்குது. அவர் அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த மருத்துவ மாஃபியா எனப்படும் இந்த ப்ரைவேட் டிஸ்பென்சரியல் அந்த ஹாஸ்பிட்டல்கள் நொதர்ன் அப்படின்னு வச்சிருக்கிறார்கள் இருக்கிறவெல்லாம் அவையில் வந்து நம்முடைய சுமந்திரன் இருக்கிறார், எம்ஏ சுமந்திரன், அவருக்கு ஆபிரகாம் சுமந்திரன் இருக்கிறார். அவர் என்ன வெள்ளக்காரனுக்கா பிறந்தவர், என்னத்துக்கு எம்ஏ சுமந்திரன் என்று வச்சிருக்கிறார்? நாங்கள் வே பிரபாகரன் தானே சொல்கிறோம், வேலுப்பிள்ளை பிரபாகரன் வே பிரபாகரன் தானே சொல்கிறோம். அவருக்கு என்னதுக்கு எம்ஏ சுமந்திரன் தேவைப்படுது? அவரும் வந்து இந்த மருத்துவ மாஃபியாவுன்ற ஒரு நெட்வொர்க்கில் வலை பின்னல்ல அவரும் இருக்கிறாருன்னு தான் எனக்கு ஒரு வலுத்த சந்தேகம் இருக்குது. அப்படி இல்லாமல் கட்சி நடத்த முடியாது என்று சொல்லி சொன்னால் இவரெல்லாம் ஊழல் அரசியல்வாதிகள். அப்போ இவர் அமைதியாக இருக்கிறதுக்கும் அதுதான் நான் காரணம் நினைக்கிறேன். இந்த நம்முடைய ஸ்ரீதரன் எம்பியும் வந்து ஒரு டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு, இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறதுக்கும், ஒரு அங்கே நாடாளுமன்றத்தில் ஒரு கதை, இங்கால யாழ்ப்பாணம் வந்தோடனே அதை பற்றி ஒரு கதையும் இல்லை. அப்போ இவைகளுக்கும் இப்படி ஒரு நிலப்பாடு இருக்குன்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன் மக்களே. காலம் இதுக்கு பதில் சொல்லும்.